உங்களுக்கான நம்பிக்கை என்கிற அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த நாளிலே வேதாகம புத்தகத்துக்கு நான் திருப்பும் பொழுது ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழாவது வசனங்கள் இப்படியாய் சொல்கிறது. அவன் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை எலிசா தீர்க்கதரிசி தனக்கு முன்பதாக ஆலோசனை கேட்க வந்த அந்த ராஜாக்களுக்கு சொல்லுகிறார். இந்த ராஜாக்கள் முன்பதாக தங்களுடைய இராணுவத்தையும் மிருஜி மிருக ஜீவன்களையும் அழைத்து தங்களுக்கென்று ஒரு டெஸ்டினி, தங்களுக்கென்று ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நாட்களுக்கு பின்பதாக, ஏழு நாட்களுக்கு பின்பதாக தண்ணீர் பற்றாக்குறை அவர்களுக்கு ஏற்படுகிறது. தண்ணீர் இல்லாத சூழ்நிலையிலே அவர்கள் மறுபடியுமாக தங்களுடைய டெஸ்டினியை நோக்கி பயணிக்க முடியாது, தங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்க முடியவில்லை. ஆகையினாலே இவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள். நமக்கு இப்பொழுது கர்த்தருடைய நடத்துதல் வேணும், தேவனுடைய வார்த்தை எனக்கு வேணும்னு சொல்லி அவர்கள் ஆலோசனை செய்து அருகாமையில் இருக்கிற எலிசா தீர்க்கதரிசியை அவர்கள் நாடுகிறார்கள். இந்த எலிசா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறவர். இந்த எலிசா தீர்க்கதரிசி தேவனுடைய வழி நடத்துதலை பேசுகிறவர். ஆகையினாலே அங்கே இந்த வார்த்தையை அவர்கள் கேட்டு அதன்படி செய்கிறார்கள். அங்கே எலிசா சொல்லுகிறார், காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனால் நீங்க ஒண்ணு செய்யணும். என்ன செய்யணும்? இந்த பள்ளத்தாக்கு எங்கும் நீங்கள் வாய்க்கால்களை வெட்ட ஆரம்பிக்கணும், நீங்கள் ஆயத்தமாகணும், நீங்கள் ஆயத்தமாகணும் சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த நாட்களிலே நாம் அநேகர் பல டெஸ்டினி, நமக்கென்று டெஸ்டினி வைத்துக்கொண்டு நமக்கென்று பல இலக்குகளை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பிரயாணம் செய்கிறோம், நிறைய காரியங்களை நாம் செய்ய நேரிடுகிறது. படிக்கிற பிள்ளைங்க நிறைய படிக்க வேண்டிய சூழ்நிலைக்குள்ளாய் வருகிறோம். வேலை பார்க்கிறவர்கள் நிறைய வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலைகளுக்குள்ளாய் வருகிறோம். அநேக நேரங்கள், அநேக நாட்கள் நாம் பயணிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜேர்னி, படிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு ஜேர்னி, வேலை செய்கிறவர்களுக்கு அவர்களுக்கு வித்தியாசமான ஜேர்னி, தொழில் செய்கிறவர்களுக்கு அவர்களுக்கென்று வித்தியாசமான ஜேர்னி. அப்படிப்பட்ட இந்த பயணங்களிலே நமக்கு தேவை வருகிறது. எப்படி இவர்கள் பயணப்பட்டு போகிற வேலையிலே தண்ணீர் இல்லாத சூழ்நிலை, தண்ணீர் தேவைப்படுகிற சூழ்நிலை, ம மறுபடியுமாய் அவர்கள் பிரயாணப்பட்டு செல்ல வேண்டும். தங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த டெஸ்டினியை நோக்கி அவர்கள் செல்ல வேண்டும். ஆகையினாலே அவர்கள் தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய வழி நடத்துதலை தேடி வந்தார்கள். எலிசாவுடைய வார்த்தையை கேட்டார்கள். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயணித்து வரும் பொழுது, நாம் பிரயாசப்பட்டு நம்முடைய இலக்கை நோக்கி, நமக்கென்று வைத்திருக்கிற டெஸ்டினியை நோக்கி கடந்து வரும் பொழுது நாமும் களைப்படையலாம். நாமும் ஒருவேளை நம்முடைய தேவை நிமித்தமாக நாம் நாம் யாரிடம் கேட்பது என்று இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் தேவனுடைய வழி நடத்துதலை கேளுங்க. இந்த வார்த்தை வருகிறது, நீங்கள் காற்றையும் காண மாட்டீங்க, மழையையும் காண மாட்டீங்க, ஆனால் பள்ளத்தாக்குகள் எப்படி நீரூற்றால் தண்ணீரால் நிரப்பப்படுமோ, அதுபோல வாழ்க்கையில உங்கள் ஆசீர்வாதத்தை ஒருவேளை உங்களுடைய தேவை சந்திக்கப்படாதது போல இருக்கலாம். தேவை எப்படி சந்திக்கப்படுவது என்பது நீங்கள் அறிந்து கொள்ளாதபடி ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தொடர்ந்து ஆயத்தப்படுங்க, தொடர்ந்து அதற்கென்று ஆயத்தப்படுங்க. இவர்கள் என்ன செய்தார்கள்? பள்ளத்தாக்கை சுற்றிலும் வாய்க்கால்களை வெட்டி ஆயத்தப்பட்டார்கள். தண்ணீர் அடுத்த காலை வேளையிலே, அடுத்த நாளிலே தண்ணீர் வந்து அந்த பள்ளத்தாக்கை நிரப்பினது. அவர்களும் அவருடைய மிருக ஜீவன்களும் காப்பாற்றப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து அவர்கள் என்ன காரியத்துக்காய் டெஸ்டினியை நோக்கி சென்றார்களோ அதிலும் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் பிரயாணப்பட்டு வருகிற நேரத்துல நீங்கள் நீங்கள் அதிகமாய் பிரயாசப்படுகிற காரியங்களிலே, வேலை செய்கிற இடத்துல, அதுபோல படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற காரியத்துல நீங்கள் அதிகமாய் பிரயாசப்பட்டு வர்றீங்க, அதிகமாய் உழைக்கிறீங்க. அப்பொழுது உங்களுக்கென்று தேவை இருக்கிறது, உங்களுக்கென்று சில தேவைகள் வருகிறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல புத்தி கூர்மை தேவைப்படுகிறது, நல்ல ஞானம் தேவைப்படுகிறது. அதே போல வேலை பார்க்கிற பிள்ளைங்களுக்கு இன்னும் திறமையான காரியங்கள் இன்னும் அதிகமாய் தேவைப்படுகிறது. இன்னும் உழைக்கக்கூடிய இன்னும் இன்டெலிஜென்ஸ், இன்னும் ஞானம் தேவைப்படுது. பாருங்க, ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் உங்க தேவையை அற்பமாய் சந்திப்பார், எளிதாய் சந்திப்பார். நீங்கள் ஆயத்தப்படுங்க, இவர்களைப் போல நீங்கள் ஆயத்தப்படுங்க. அப்பொழுது தேவன் என்ன செய்வார்? உங்களுடைய தேவைகளை நீங்க இருக்கிற இடத்துல வந்து உங்களை ஆசீர்வதித்து சந்திப்பார், அற்புதமாய் சந்திப்பார். ஆகையினாலே ஆசீர்வாதம் எப்படி வரும்? ஆசீர்வாதம் அந்த திசையிலிருந்து வருமா, இந்த திசையிலிருந்து வருமா என்று நீங்கள் காத்திருக்காதீங்க. அதற்கு அறிகுறியை தேடாதீங்க. நீங்கள் தொடர்ந்து ஆயத்தப்படுங்க, பிரயாணப்படுங்க, ஆயத்தப்படுங்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் நீங்க இருக்கிற இடத்துல உங்களை வந்தடையும். இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தையை சொல்லி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.